Avasiyamaana Pagudhi. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ நற்பண்புகளின் பட்டியலில் நன்றி உணர்வு எந்த இடத்தில் உள்ளது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை நம் முன் வைத்து சகோதரி நான்சி என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவத்தில் நிறைய முக்கியமான அம்சங்கள் இருக்கிறது. அதிலே மிகவும் முக்கியமான பகுதிதான் நன்றி உணர்வு. நமது கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அநேக வேளையில் இந்த நன்றி உணர்வை நாம் கருத்தில் கொள்வதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நன்றி உணர்வு என்பது அதன் லகுவான நற்பெயர் குறிப்பிடுவதை விட மிகவும் முக்கியமானது. நம்முடைய மிக சிறந்த விஷயங்களுடன் பொருந்தக்கூடிய ஒரு அழகான சிறிய பகுதியாக தோன்றுவது உண்மையிலேயே இது நமது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் அவசியமான பகுதியாகும். நன்றி உணர்வு இல்லாமல் நாம் விடாமுயற்சியுடன் கூடிய நம்பிக்கையை தக்க வைக்க முடியாது. நாம் வாழ்க்கையின் எந்த நிலையிலோ அல்லது பருவத்திலோ இருந்தாலும் எல்லாவற்றிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதில் நாம் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். நல்ல காலங்களில் நாம் அவரை துதிக்க வேண்டும். நல்லதல்லாத காலங்களிலும் கூட நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் நன்றி உணர்வுதான் கர்த்தருடனான உறவுக்கு அடிப்படையானது. எனவே இன்று நீங்கள் எதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறீர்கள்? எதற்காக கர்த்தரை துதிக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்களுக்கு பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக இந்த நேரத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஐயா. ஒருவேளை நாங்க இந்த நன்றி உணர்வின்றி இத்தனை நாளாக உமக்கு நன்றி செலுத்த மறந்திருந்தால் தயவு செய்து எங்களை மன்னிங்கப்பா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று எழுதியது போல, நாங்களும் எங்களுடைய சந்தோஷமான நேரத்தில் மட்டுமல்லாமல் துக்கமான நாட்களிலும் கஷ்டமான நேரத்திலும் கூட உம்மை விட்டு பின்வாங்காமல் விடாமுயற்சியுடன் உமக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். இந்த செய்தி ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்சி டிமோஸ் வாகிமுத் என்பவரின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.